சமீபத்தில் உக்ரைனின் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியிடுறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவரோட நாட்டு இராணுவத்துக்கு 3 வாரங்கள் கெடு கொடுத்துருக்காரு. அந்த 3 வாரங்களுக்குள்ள உக்ரைனோட இந்த பகுதியை அவங்க சீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளியிடுறாங்க. இந்த ரிப்போர்ட்டை தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யன்ஸ் எங்களுக்கு எதிராக பிளான் பண்ணியிருக்காங்க, அதுலேருந்து எங்களை தற்காத்து கொள்ளணும், ரஷ்யன்ஸை தோக்கடிக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு ஆயுதங்களை சீக்கிரம் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய லிஸ்ட்டையும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இதை மேற்கு நாடுகள் கிட்ட அவங்க கேட்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப, இன்னொரு பக்கம் இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகவும் லோ பாயிண்ட்ல உக்ரைன் இருக்கு. அதாவது எல்லா பக்கமும் அவங்களுக்கு இருந்த சப்போர்ட் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உக்ரைன் ஏன் சடனாக வந்து இவ்வளோ பெரிய அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாங்க, அண்ட் உக்ரைனுக்கு சப்போர்ட் குறைஞ்சிக்கிட்டே வர்றதுக்கான காரணம் என்ன, அண்ட் இது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல அமெரிக்கன்ஸ் கிட்டத்தட்ட $65 பில்லியன் மதிப்பில் இருக்கிற ஒரு 8 பேக்கேஜை தர மறுத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் அமெரிக்காவில் இருக்கிற இன்டர்னல் பாலிடிக்ஸ். இன்னொரு பக்கம் ஐரோப்பிய ஒன்றியம் 1 மில்லியன் ஆர்ட்டிலரி ஷெல்லை இந்நேரம் உக்ரைனுக்கு சப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். ஆனால் அந்த சப்ளையை இன்னும் அவங்க பண்ணி முடிக்கல. இதனால் ஆர்ட்டிலரிஸில் மிகப்பெரிய அளவில் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு உக்ரைனில். அண்ட் கடைசியாக மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கிற மக்கள் ஆரம்பத்தில் உக்ரைனுக்கு என்னதான் சப்போர்ட் பண்ணாலும், ஆனால் இப்போது உக்ரைனுக்கு மிக நெருங்கிய நட்பு நாடாக இருந்த போலண்ட் அந்த நாட்டோட ஃபார்மர்ஸே ஓப்பனாக வந்து உக்ரைனுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் ரொம்ப உச்சத்தை தொடுது. அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்மர்ஸ் அவங்களோட ஃபார்ம் டிராக்டரில் ஓப்பனாகவே புட்டினுக்கு சப்போர்ட்டாக சில பதாகைகளை போட்டுட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் சோவியத் யூனியன் கொடியை கூட போட்டுட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு போலந்து அரசாங்கம் உக்ரைனுக்கு உதவி செஞ்சிருக்கு. இந்த உதவியின் காரணமாக அந்த நாட்டு மக்களோட லைவ்லிஹுட் பாதிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கோம். போன வருஷமே நான் இதை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸில் ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பேன். இது ஒரு இடத்துல பிரேக் ஆகும் பிரேக் ஆகும் அப்படின்னு சொல்லி அது நேற்றுக்கு நடந்துருச்சு. அதுலேயும் குறிப்பாக ஒரு ஃபார்மர் வந்து புத்தின் சீக்கிரமாக ஜெலன்ஸ்கியை முடிச்சு விடணும், இதை பிரச்சனை வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே பதாகை போட்டிருந்தாரு. அவரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அந்த மக்களோட கண்ணோட்டம் எப்படி ரேப்பிடாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத இது வெளிப்படையாக காட்டுது. இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கி அவர்கள் அவரோட வீட்டை வந்து போலண்டுக்குள்ளே கொண்டு போக முடியல. ஏன்னா ஃபார்மர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லா வழியையும் மூடிட்டாங்க. ப்ரொட்டஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் டிராக்டரை கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. ட்ரக்கு எதுவுமே அதை தாண்டி போக முடியல. இன்னொரு பக்கம் ட்ரெயினே நிறுத்திட்டு ட்ரெயின் கேரேஜில் இருக்கிற அந்த கோதுமையை அப்படியே தண்டவாளத்தில் வந்து கொட்டி விடுறாங்க. சரி, இப்போதைக்கு ஆயுதங்கள் அப்புறம் எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டில் தான் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உக்ரைன்லேயும் இராணுவ வீரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் தட்டுப்பாடு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
இதை தி ரவுட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீடியா அவுட்லெட் இராணுவ வீரர்கள் கிட்ட போய், அதாவது ஃப்ரண்ட் லைனில் அவங்களும் ஒரு சோல்ஜரோட சோல்ஜராக நின்று சில இன்டர்வியூஸ் எடுத்திருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் ஒரு உக்ரைனியன் சோல்ஜர் வெளிப்படையாகவே நிறைய விஷயங்களை சொல்லுவார். அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இங்கே சோல்ஜர்ஸோட ஸ்ட்ரென்த்து சுத்தமாக இல்லை, ஆட்கள் இல்லை அப்படின்ற காரணத்தினால எங்களால் ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற சோல்ஜர்ஸை சேஞ்ச் பண்ண முடியல ஃப்ரீக்வெண்ட்டாக. அதனால் அதிக நேரங்கள் அவங்க ஃப்ரண்ட் லைனில் இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் லைன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அங்கே ப்ராப்பராக தங்குமிடம்லாம் கிடையாது, கழிவறையெல்லாம் கிடையாது, வெறும் குழி தான் இருக்கும். அந்த குழிக்குள்ளே நீங்கள் இருக்கிறப்ப உங்களுக்கு வின்டரில் பனி அடிக்கும், மழை பெய்யும். இந்த மாதிரி வெதர் கண்டிஷன்ஸை தாண்டி அங்கே சகதியில் வந்து பாக்டீரியாஸ் இருக்கும், ஃபங்கஸ் இருக்கும். அதனால் உங்களுக்கு நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்குது, சரியான உணவு இருக்காது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டண்ட்டாக ரஷ்யன்ஸ் உங்கள் மேலே ஆர்ட்லரிஷியல் பாம்பிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாமே சேர்ந்து உங்கள் மனசையும் உங்கள் உடம்பையும் போட்டு உலுக்கி எடுத்துரும். அப்படி உலுக்கி எடுக்கிறப்ப அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாரும் உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கை ஆயிடுவாங்க. அப்படி படுத்த படுக்கையாக ஆக விடாமல் பார்த்துக்கிறதுக்கு தான் இவங்களை ஷிஃப்ட்டு போட்டு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 3 நாள் 4 நாள் தான் ஃப்ரண்ட் லைனில் இருப்பாங்க. அதுக்கடுத்து அவங்கள பின்னாடி கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருப்பி மறுபடியும் ஃப்ரண்ட் லைன் கொண்டு போவாங்க. இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சோல்ஜர்ஸோட தட்டுப்பாடு காரணமாக இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசக்கணக்கில் ஒரே சோல்ஜர்ஸை அதே ஃப்ரண்ட் லைனில் வச்சிருக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி அவங்க வச்சிருக்கிறப்ப பல சோல்ஜர்ஸ் உடம்பு சரியில்லாமல் காம்பேட் பெர்ஃபார்மன்ஸ் எதையுமே பண்ண முடியாமல் அந்த இடத்துல படுத்த படுக்கை ஆகிடுறாங்க அப்படின்ற விஷயத்த அந்த சோல்ஜர் சொல்ல வர்றாரு. இன்னொரு பக்கம் அவங்க ஆரம்பத்தில் என்னதான் ட்ரோன் வார்ஃபேரில் மேலோங்கி இருந்தாலும் போக போக ரஷ்யாவோட எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் அப்படின்றது ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனியன்ஸ் என்னதான் அதிகமான ட்ரோன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணியும் வெளியேருந்து வாங்கி உள்ளே கொண்டு போயிட்டே இருந்தாலும் அது எல்லாத்தையுமே ரஷ்யன்ஸ் அவங்களோட எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் மூலமாக தவிடுபடி ஆக்கிடுறாங்க. ஆனால் ரஷ்யாவோட ட்ரோனுன்றது அதோட ப்ரொடெக்ஷன் அதிகமான காரணத்தினால அது இவங்களுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சோல்ஜர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் என்னோட யூனிட்ல இருக்கிற ஒரு 4-5 பேரை ஒரு ட்ரென்ச்சை தோண்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறப்ப அந்த சோல்ஜர்ஸ் ட்ரென்ச்சை தோண்டிக்கிட்டு இருக்கிறப்பயே ஒரு ரஷ்யன் ட்ரோன் வந்து அவங்கள பார்த்துருது. அதுக்கப்புறமா இன்னொரு சூசைட் ட்ரோன் வந்து அவங்க மேலே விழுந்து அவங்கள கொன்றுது. ஸோ இப்படி ஒரு பிரச்சனையை நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடைசியாக இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்கிறாரு. போரோட ஆரம்ப கட்டத்தில் ரஷ்யன்ஸுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு மக்கள் ரொம்பவே தயாராக இருந்தாங்க, ரொம்பவே வெறியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ யாருக்குமே அந்த வெறி இல்லை. எப்படா இந்த போர் முடியும் அப்படின்ற மனப்பான்மைக்கு நாங்கள் வந்துட்டோன்றத வெளிப்படையாக சொல்லிட்டாரு. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உக்ரைனியன்ஸ் இதுக்கப்புறம் சண்டை போட போகிறது இல்லை. ஏன்னா சண்டை போட்டு எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்றது ரீசெண்டாக அப்டிபுக்கா விழுந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ ஆயுத குறைபாட்டை தாண்டி உக்ரைனோட ஃபைட்டிங் ஸ்பிரிட்டுமே இந்த இடத்துல காலி ஆயிருச்சுன்றது தான் நிதர்சனமான உண்மை.
ஆனால் இன்னொரு பக்கம் ரஷ்யன்ஸுக்கு அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு இல்லை, எல்லா பக்கமும் ரஷ்யன்ஸ் அவங்களோட ஜியோ பொலிட்டிக்கல் மூவை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆப்பிரிக்காவுக்கு 2 லட்சம் டன் எடை இருக்கிற கோதுமையை ஏற்றுமதி பண்ணி அங்கே இருக்கிற நாடுகளை நட்பு நாடாக மாற்றுறாங்க. பிரிக்ஸ் கூட்டணி மூலமாக டீடாலரைசேஷனை நோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யன்ஸ் அவங்களோட கேஸ் அண்ட் ஆயில் ரீசோர்ஸ் மூலமாக அவங்களோட எதிரி நாடுகளையே அவங்களுக்கு சாதகமான சில முடிவுகளை எடுக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் போக ரஷ்யன்ஸுக்கு ஆர்ட்லரியையும் அதிகப்படியான பலிஸ்டிக் மிசைலையும் தரதுக்கு 2 நாடு தயாராக இருந்துச்சு. ஒன்று நார்த் கொரியா, இன்னொன்று ஈரான். இப்போ சமீபத்தில் தான் ஈரான் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட short range and medium range ballistic மிசைல்ஸை நாங்கள் ரஷ்ய இராணுவத்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 400க்கும் மேற்பட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா ரஷ்யன்ஸ் ஒரு அட்டாக்குக்கு மேக்ஸிமம் 120 150ன்னு சொல்லி தான் ஏவுகணைகளை பயன்படுத்துவாங்க. அப்போ 400 ஏவுகணைனா பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 2 மாதம் அவங்களால இதை வச்சு அட்டாக் பண்ண முடியும். சீரியஸான ஸ்ட்ரைக்ஸை உக்ரைனோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எதிராக பண்ண முடியும். இப்போ ஒரு பக்கம் உக்ரைன் கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கம்மியாக இருக்குது, லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் கம்மியாக இருக்குது, ஆர்ட்லரிஸ் கம்மியாக இருக்குது, எல்லாமே கம்மியாக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் ரஷ்யன்ஸ் கிட்ட ஆயுதங்கள் அதிகமாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் அவங்களோட இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டுமே இப்போ மேக்ஸ் கெப்பாசிட்டிக்கு போயிருச்சு. இந்த மேலை நாடுகள் போட்ட சாங்ஷன்ஸ் எல்லாத்தையும் லூப் ஹோல்ஸ் மூலமாக மீறி ஆயுதங்கள் எல்லாத்தையுமே இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தேவையான சிப்ஸையும் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப அட்லீஸ்ட் உக்ரைனியன்ஸுக்கு மினிமம் சப்போர்ட்டுன்னு சொல்லி ஒன்று கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேற்கு நாடுகள் கொடுக்குற பீரங்கிகளோ அவங்க கொடுக்குற எக்யூப்மெண்ட்டோ ஃபெயில் ஆகுது, ரிப்பேர் ஆகுதுன்றப்ப அதை மேற்கு நாடுகள் எடுத்துகிட்டு கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி உள்ளே கொண்டு வந்து வச்சாங்க. For example, Leopard tank repair ஆனப்போ போலண்டுக்கு எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் பண்ணாங்க. அவர் பக்கத்தில் இருக்க நேட்டோ கண்ட்ரிஸுக்கு கொண்டு போய் சர்வீஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ அமெரிக்கன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களோட ஆயுதங்கள் அங்கே ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா அதை எங்களால் சர்வீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, அமெரிக்காவோட M1 Abrams அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பீரங்கி குண்டடிப்பட்டு தான் ரிப்பேர் ஆகணும்னு அவசியமே கிடையாது. ஏதாவது மெக்கானிக்கல் ஃபால்ட்னால கூட ரிப்பேர் ஆகலாம். அந்த சோல்ஜர்ஸ் வந்து ஓட்ட தெரியாமல் ஓட்டி ஏதாவது டிச்சுக்குள்ளே கோத்திட்டாலும் ரிப்பேர் ஆகலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களால ரிப்பேர் ஆகலாம். அப்படி பேசிக்கான அந்த ரிப்பேர் ஒர்க்ஸே அமெரிக்கன்ஸால் பண்ண முடியாதுன்றப்ப உக்ரைனியன்ஸுக்கு இது மிகப்பெரிய அடியை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் தான் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற சினாரியோஸ். இந்த சினாரியோஸ் எதுவுமே உக்ரைனுக்கு சாதகமாக இல்லை. போரோட ஆரம்பத்தில் அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்களோ அதை விட பல மடங்கு இப்போ வீக் ஆகிட்டாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் சரி, மிலிட்டரி வைஸும் சரி, ரஷ்யன் ஆர்மி வேறு லெவல் ஃபார்மில் இருக்காங்க. இப்போ ரஷ்யன் ஆர்மியோட ஸ்ட்ரென்த்தை பார்த்து பயந்த ஈஸ்டர்ன் யூரோப் அண்ட் இந்த மேற்கு நாடுகள் பண்ண உதவி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்த ஈஸ்டர்ன் யூரோப் அந்த நாட்டு மக்களுக்கு இராணுவ ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வீக்கெண்டானால் எல்லாரும் வந்து ராணுவ ட்ரைனிங் பண்ணுங்கன்னு சொல்லி சிவிலியன்ஸுக்கு கையில் கண்ணை கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ மோசமான நிலமையில இப்போ ஈஸ்டர்ன் யூரோப் போய்கிட்டு இருக்கு. ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, உக்ரைனியன்ஸ் புத்தின் அவர்கள் 4 வாரமோ இல்லை 3 வாரமோ கெடு கொடுத்துருக்காரு இந்த ஒரு முக்கியமான பகுதியை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி, அந்த லுஹான்ஸ் ஓப்லாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, இந்த பகுதியை பிடிக்கிறதுக்கு புத்தின் அந்த அறிவிப்பை கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் இந்த உக்ரைனியன்ஸ் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ தான் இந்த மேற்கு நாடுகள் இதை சீரியஸாக எடுத்து இவங்களுக்கு தேவைப்படுற ஆயுதத்தை உடனே கொடுப்பாங்கன்னு நினச்சி தான் அவங்க சொல்லலாம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உக்ரைனியன்ஸ் எதுக்கு திடீர்னு ரஷ்யன் மிலிட்டரி வந்து இந்த லுஹான்ஸ் ஓப்லாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வெறும் 3 வாரம் அல்லது 4 வாரத்துக்குள்ளே பிடிச்சாகணும்னு சொல்லி புட்டின் சொன்னதான் சொல்கிறாங்கன்றது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் ரஷ்யன் ஆர்மி இந்த இடத்துல கிளியரான அட்வான்டேஜில் இருக்காங்க. அவங்க சைட் டேமேஜஸை மினிமமில் வச்சுக்கிட்டு உக்ரைனியன் சைட் டேமேஜஸை மேக்ஸிமமில் வச்சு அவங்களால முன்னேற முடியும். அப்படி தான் போய்கிட்டு இருக்க சூழ்நிலை. இப்போ இந்த இடத்துல சடனாக வந்து 3 வாரத்தில் எனக்கு பிடிக்கணும் அப்படின்னா ரஷ்யன் மிலிட்டரி ஃபோர்ஸாக உள்ளே போக ஆரம்பிப்பாங்க. அப்படி உள்ளே போகிறப்ப கேஷுவாலிட்டி ரேட் இவங்க சைடு அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் இதை அவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன் பண்ணணும்? அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப எதுக்கு தேவையில்லாமல் அவசரப்பட்டு உள்ளே போய் கேஷுவாலிட்டி ரேட்டை அவங்க அதிகப்படுத்தணும்? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆயுதங்களை உள்ளே கொண்டு வரதுக்காண்டி உக்ரைனியன்ஸ் இந்த மாதிரி ஒரு கட்டுக்கதையை கிளப்பி விடலாம் அப்படின்றது தான் ஒரு கருத்தாக இருக்குது. அஃப்கோர்ஸ் உக்ரைனியன்ஸ் பல தடவை கட்டுக்கதை கிளப்பி விட்டுருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ இது ஒன்றும் சாதாரண விஷயம்லாம் இல்லை. பட் உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் நான் கேட்க ஆவலாக இருக்கேன். மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.